குருசக்தி ஜோதிட சொந்தங்களுக்கு என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம இப்போ வந்து 12 ராசிக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்க போகுதுன்னு வரிசையா தொடர்ந்து ஒன்றா பார்க்க போறோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாம இன்னைக்கு வந்து தலைப்பு மேச ராசியை நாம இன்னைக்கு தலைப்பை எடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு 2026 எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். மேச ராசிக்காரங்க ரொம்ப கோபக்காரங்கன்னு சொல்றோம். ஆனா அவங்க உண்மையிலே பாசக்காரங்க. 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய்ன்றனால 8ன்னா மறைமுகமான பிரச்சனைகள் இருக்கனால அவங்க கோபக்காரங்களா இருக்காங்க. ஆனா பாருங்க, இப்போ இந்த வருஷம் 2026 பிறந்த உடனே 1க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற செவ்வாய் 9ல சூப்பரா இருக்காரு. ஆனா அப்படியே இருக்கும்னு சொல்ல முடியாது. இப்ப என்ன நடக்குதுன்னு பாருங்க. அடுத்து 9க்கும் 12க்கும் இஷ்ட தெய்வம் விரயம், இது ரெண்டுக்கும் சம்பந்தப்பட்ட குரு பகவான் பாருங்க லக்னத்துக்கு 3ல இருக்காரு. இந்த 3ஆம் இடம் அப்படின்னா செல்போன்னு அர்த்தங்க. இந்த செல்போனை வந்து இந்த விரையாதிபதி செல்போன் இருக்க இடத்துக்கு போயிட்டாரு. இப்ப என்ன நடக்கும்னா, செல்போன் மூலியமாக லோன் தரேன், அது தரேன், இது தரேன்னு கூப்பிட்டு ஏதாவது ஒரு ஸ்கேம்ல போய் இவங்க மாட்டிட்டு பணத்தை இழந்துருவாங்க. அப்போ செல்போன் மூலமாக பிரச்சனை வரக்கூடிய ஆண்டாக இந்த 2026 மேசராசிக்காரர்களுக்கு இருக்கு. தற்சமயம் இந்த மாதிரி சூழ்நிலை போய்கிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா 10க்கும் 11ம் தொழில் லாபம் ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்ற சனி பகவான் பாத்தீங்கன்னா 12ல இருக்காரு. அப்படின்னு அவர் போய் விரயத்தில் இருக்காரு. அப்போ சம்பாதிக்கிற காசு லாபம் எல்லாமே விரயத்துக்கு போகுது. இந்த விரயத்தை இந்த திருச்செந்தூர் முருகனை நீங்க போய் வழிபாடு பண்ற காரணத்தினால இந்த விரயங்களை புறாத்தி நீங்க இன்வெஸ்ட்மெண்டா மாற்ற முடியும். அதனால இந்த குரு பயிற்சி வர்ற வரைக்கும் செல்போன், இளைய சகோதரம், முயற்சி, இது 3 மூலமாகவும் பிரச்சனைகளை தானா தேடி வருங்கிறது இந்த மேசராசிக்காரருக்கு உறுதிப்படுத்தப்படுது. நாளை காலையில மறுபடியும் நாம ரிஷபராசியை பத்தி பார்க்க போறோம். அதனால தொடர்ந்து டெய்லி வீடியோ வரும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.